இந்தம்மா இன்னமா அடங்க மாட்டீங்க.
வாய் என்னடி மன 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 மனங்கிறாளுங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி வட்டம் இன்னும் நீலமங்கலம் கிராமத்திலே பிறந்து சென்னையிலே நான்காவது வார்டு கொளப்பாக்கம் தொகுதியிலே வார்டு உறுப்பினராகத்தான் பணியாற்றி வரக்கூடிய உயர் திருவாளர் ஐயா ஐயா பழனி இருக்கிறாரு.
ஆ குடிப்பா. ஆ
அந்த அரும்பாடுபட்டு விஜயகாந்த் தொண்டராகத்தானே இருந்து பணியாற்றி வந்த ஐயா பழனி அவர்களும் என்ன நீலமங்கலம் கிராமத்திலே ஆறாவது வார்டு உறுப்பினராகத்தானே பணியாற்றி வரக்கூடிய ஐயா செல்வராஜ் அவர்களும் இன்னும் அதே நீலமங்கலம் கிராமத்திலே ஏழாவது வார்டு உறுப்பினராகத்தானே பணியாற்றி வரக்கூடிய ஐயா வெங்கடேசன் இவர்கள் அனைவருமாகத்தானே சேர்ந்து திரையுலகிலே மா மதுரை மா மண்ணிலே பிறந்து சென்னையிலே வந்து இருந்து சினிமா துறையிலே பேரும் புகழ் பெற்று அரசியலிலே இறங்கி எதிர்கட்சி தலைவராகத்தன பணியாற்றி இல்லாத ஏழைகளுக்கு வாரி கொடுத்து ஏழை எளியவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து எல்லாரும் தன் பிள்ளைகளைப் போல பாதுகாத்த புரட்சி கலைஞர் கருப்பு தங்கம் சினிமா நடிகர்களிலே பேரும் புகழும் பெற்ற ஐயா கேப்டன் விஜயகாந்த் இன்று இறந்து இருபத்தி ஒன்பது நாளாகிவிட்டது.
இருந்து அவர்கள் ஆ ஆ செல்வராஜ் ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ பிறந்து இருந்து வெற்றி ஆ ஆ ஆ ஆமாம் ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா
இந்த இருபத்தி ஒன்பது நாள் நினைவு நாளாகத்தான கொண்டாடி இந்த நீலமங்கலம் கிராமத்திலே அனைத்து தொண்டர்களும் சேர்ந்து ஏன்னு சொன்னா அவருடைய நினைவாகத்தானே இன்றிரவு அதாவது ஒரு தெருக்கூத்து நாடகத்தை வைத்து எல்லாருக்கும் ஆதரவு கொடுத்து அவர் நினைவு நான்காமதி அடையணும், அவர் இறந்த இடத்திலே மல்லிகைப்பூ பூக்கணும், செத்த இடத்திலே செங்கனி பூக்கணும், அவருக்கு நான்காமதி அடையணும், மீண்டும் அவர் வீ குடும்பத்தார் மகன் வழியிலோ ஒரு பிள்ளையா அவர் பிறந்து மறுபடியும் இந்த நாட்டில மக்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்து அவருக்கு நான்காமதி கிடைக்க வேண்டும் என்று செய்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ திறந்து ஆ ஆ
நாடகம் வைத்த அனைவர்களும் பல்லாண்டு கால வாழ்க.
ஆ வாழ்க.
அது மட்டும் கிடையாது, ஐயா இறந்த கேப்டன் ஐயாவுக்கு முத்தி மோட்சம் கிடைத்து நான்காமதி அடிமைத்தான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ
பல்லாண்டு காலம் வாழ்க. அது மட்டும் கிடையாது, ஐயா இறந்த அன்று அவருடைய போட்டோவை உருவமாக செய்து மயானத்திலே எடுத்து சென்று அவருக்கு கொல்லி வைத்து பிள்ளைகள் போலவும் கட்சி தொண்டர்கள் அனைவருமாகத்தான் செய்து கொல்லி வைத்து குடமடைத்து ஒரு தாய் குலம் இருக்கிறது விளக்கு எடுத்து சென்று சுடலக்கரையிலே சென்று ஐயாவை தகனம் செய்து எரித்திருக்கிறார்கள்.
ஆ ஆ செய்தி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால இந்த தாய் குலம் விளக்கு எடுத்தாங்களே அந்த கேப்டனுடைய நினைவு சின்னமாகத்தானே அந்த அம்மாவுக்கு ஒரு பீதாம்பரத்தை அன்பளிப்பாகத்தானே கொடுத்திருக்கிறாங்க.
ஆ ஆ
யார் இது?
இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் கேப்டன் மக்களுடைய மனதை விட்டு மறையாமல் போயிருக்கிறார்.
ஆ இருக்கின்றார்.
அவரை செத்த இடத்துல செங்கனி பூத்து மாண்ட இடத்துல மல்லிகைப்பூ பூத்து மக்களுடைய மனதிலே மீண்டும் நினைவு இருந்து அவர் இறந்தாரே தவிர இறந்தது போல் தெரியவே கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
அப்பேற்பட்ட கடல் அலை போல் ஊருக்கு ஊர் அவர் இறந்ததை நினைவு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
அவர் எங்கே இறந்தாலும் அவர் ஆவியானது தொண்டர்களில் இருந்து அவர் குடும்பத்தை பாதுகாத்து எல்லா மறுபடியும் பிள்ளையா பிறந்து எங்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும்.
ஆ
நான்காமதி அடைய வேண்டும். சுபம் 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 சுபம்.
கோவிந்தா கோவிந்தா.